கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஸ்க்ரால் பண்றதுக்கு முன்னாடி இந்த கதையை கேட்டுப்போங்க.
அர்ஜுன் மற்றும் பிரியா ரியாக்டரை ஸ்டெபிலைஸ் செய்ய முயல்கிறார்கள். விக்ரம் சாதனத்தை எடுத்து தப்பிச் செய்ய முயல்கிறான். பிரியா அர்ஜுனிடம் கத்தினாள், சார், நாம் அவரை தடுக்க வேண்டும். அர்ஜுன் தீர்மானத்துடன், எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. பிரியா, குவாண்டம் ஸ்டெபிலைசரை மீண்டும் அமைக்க உதவு என்றார். அவர்கள் வேகமாக வேலை செய்தனர். பிரியா கவலையுடன், சார், ஆற்றல் மற்றும் ரீடிங்ஸ் உயர்ந்து வருகிறன என்று கூறினாள். அர்ஜுன் பற்களை கடித்துக்கொண்டே, கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. இன்னும் சில வினாடிகள் இருக்கின்றன. ரியாக்டர் சத்தமாக ஒலித்தது. ஒரு கண் கூசும் ஒளி அறையில் நிரம்பியது. திடீரென எல்லாம் அமைதியாகியது. பிரியா மூச்சுவிட, இது வேலை செய்ததா என்று கேட்டாள். அர்ஜுன் சுற்றி பார்த்து, நான் நினைக்கிறேன், ஆனால் விக்ரம் என்றார். அவர்கள் விக்ரம் ஒரு டைம் லூப்பில் சிக்கியதை பார்த்தனர். அர்ஜுன் மற்றும் பிரியா ஆய்வகத்திற்கு புறமாக நின்று உதயமான சூரியனை கண்டு களிக்கிறார்கள். பிரியா அர்ஜுனை பார்த்து, சார், வேறு யாராவது உங்கள் ஆராய்ச்சியை பயன்படுத்த முயற்சி செய்தால் என்ன செய்வது என்று கேட்டாள். அர்ஜுன் பெருமூச்சுடன், அதுதான் அறிவியலின் ஆபத்து பிரியா. அது நல்லதற்காகவோ அல்லது தீயதுக்காகவோ பயன்படுத்தலாம். நாம் சரியான பக்கத்தில் இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்றார். பிரியா தலையை அசைத்து, சார், அடுத்த முறை நாம் மேலும் கவனமாக இருப்போம் என்றாள். அர்ஜுன் புன்னகையுடன் ஒப்புக்கொள்கிறார். ஆனால் இப்போதைக்கு காஃபி குடிப்போம் என்றார். அவர்கள் நடந்து சென்றார்கள்.